மாணவர்கள் விவசாயிகள் தாய்மார்கள் மகளிர்கள் நலனில் அக்கறை கொண்ட அரசு திராவிட மாடல் அரசு தமிழக முதல்வர் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் திமுக தலைமை பேச்சாளர் கம்பம் ரவிச்சந்திரன் பெருமிதமாக பேசினார் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக முதல்வர் திமுக தலைவர் மு ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது விழாவை முன்னிட்டு திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் திருப்பாலபந்தல் ஊராட்சியில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒன்றிய செயலாளர் பூமாரி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது இதில் திமுக தலைமை பேச்சாளர் கம்பம் ரவிச்சந்திரன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசுகையில் நமது திராவிட மாடல் நல்லாட்சியின் திட்டங்களை இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் அதேபோல் உலக நாடுகளிலும் பின்பற்றி வருகின்றனர் மேலும் நமது திராவிட மாடல் நாயகர் மௌக ஸ்டாலின் அவர்கள் மாணவர்கள் விவசாயிகள் தாய்மார்கள் மகளிர்கள் நலன்களில் அக்கறை கொண்டு பல்வேறு முட்டான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வருவதால் திராவிட மாடல் அரசு மக்களுக்கான அரசாக திகழ்ந்து வருகிறது வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கழக ஆட்சி மலரும் அதில் இரண்டாவது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்றார் ஆகவே ரிஷிவந்தியம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் கடந்த இரண்டு முறை வெற்றி வெற்றி பெற செய்தது போல் இந்த முறை மீண்டும் சுமார் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்றார் முன்னதாக பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளுடன் இன்னிசை கச்சேரியுடன் நடைபெற்றதால் பொதுமக்கள் திமுக நிர்வாகிகள் சுமார் ஆயிரம் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உற்சாகமாக கண்டு கழித்து சிறப்பித்தனர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி ஜெயசங்கர் தளபதி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் குடும்பத் தலைவர் அண்ணன் வசந்தம் அவர்களின் ஆசியோடும் இந்த விழா எதுக்காக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மளுடைய முத்தமிழறிஞர் கலைஞரின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எழுபத்தி ரெண்டாவது புகந்தநாள் விழாவை ஒரு வருடம் ஒரு மாதம் இல்லை ஒரு வருடம் இல்லை எப்போ வேணாலும் கொண்டாடணும் ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு கிடைச்ச முதலமைச்சர் எல்லாரும் பேசுவாங்க எல்லா தலைவர்களும் பேசுவாங்க நாங்கள் கொரோனா நிதி நாலாயிரம் கொடுத்தோம் இலவச பஸ்ஸு போட்டோம் பெண்களுக்கு இலவச பஸ்ஸு கொடுத்தோம் கலைஞர் உரிமை தொகை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாம் விட கொரோனா காலகட்டத்தில் கொரோனாவில் இறந்த அப்பா அம்மா இறந்த மக்களுக்கு பசங்களுக்கு ஐந்து லட்சம் வைப்பு நிதி வைத்து அவர்கள் பதினெட்டு வயது நிரம்பிய பிறகு எடுத்துக்கலான்ற மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு யாருக்குமே தெரியாத எவ்வளவோ திட்டங்கள் இருக்கிறது அந்த மாதிரி ஒரு திட்டங்கள் எல்லாம் இன்று செய்து கொடுக்கின்றிருக்கிறார் அது மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப பின்னாடி பாத்தீங்கன்னா முன்னாடி கழக நிர்வாகிகள் உட்கார்ந்து இருக்காங்க பின்னாடி தாய்மார்கள் உட்கார்ந்து இந்த ஆட்சி எதுக்காக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் மக்களுக்கான ஆட்சி என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே

தளபதி மு க ஸ்டுக்கு விழா இது மாதிரி ஒரு தலைவனை எடுக்கு நாட்டில் தேர்வு மையத்துக்கு வரக்கூடிய மாணவர்களுடைய நேரம் சரியாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய பயணத்தை நிறுத்திய முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆயகன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நான்காம் தலைவன் வரிப்புடிகள் உருவெடுக்க ஓசை வைத்தவர் வண்ணமலர் பேரழகை சொல்லில் வைத்தவர் நாளைய தமிழ் சமுதாயத்தின் உதயநிதி சகோதரர்களே கண்ட தலைவன் ஐந்து முறை இந்த நாட்டை ஆண்ட தலைவன் ஏழு பிரதமர்கள் உட்கார வைத்த தலைவன் தான் தொட்ட எட்டு ஒன்பது வயதில் கிருபானந்த மாணவன் பத்து வயதில் ஆறாம் வகுப்பில் சேர்வதற்கு பள்ளிக்கூடத்தில் இடமில்லை என்று தலைமை ஆசிரியர் சொன்ன பொழுது இடம் கொடுக்கவில்லை என்றால் எதிராக இருக்கின்ற குலத்தில் விழுந்த தற்கொலை செய்து கொள்ள என மிரட்டி தான் படிப்பதற்கான இடத்தை பத்து வயதில் போராடி பெற்ற தலைவன் பதினோரு முறை இந்த கட்சிக்கு தலைமையேற்ற தலைவன் பன்னெண்டு வயதில் மாணவர் ரேசன் என்கின்ற பத்திரிக்கை துவங்கிய தலைவன் பதிமூணு முறையும் நின்ற தேர்தல் அனைத்திலும் வென்று காட்டிய உலகத்தின் முதல் தலைவன் பதினாலு வயதில் தமிழ் கொடியை கையிலே பிடித்து ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று போராட்டத்தை துவங்கிய தலைவன் ஜவஹர்லால் நேர் காலத்திலிருந்து இன்றைய பிரதமர் மோடி வரை இந்திய நாட்டில் பதினைந்து பிரதமர்களோடு அரசியல் களம் கண்ட ஒரே இந்திய அரசியல் தலைவன் பதினெட்டு வயதில் இளமைப்பள்ளி அறிகின்ற எழுத்தோவியத்தை எழுதியதால் பேரறிஞர் அண்ணாவால் பாராட்டை பெற்ற தலைவன் பத்தொன்போது ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் அதிக நாட்கள் முதலமைச்சராக இருந்த தலைவன் அண்ணாவுக்கு அருகில் ஓய்வுக்கு செல்கின்ற பொழுது அந்த இடத்தை கூட அடுத்தவன் இலவசமாக கொடுத்து விடக்கூடாது கூடாது என்பதற்காக தனக்கான ஓய்வுக்கான இடத்தை தானே சட்ட போராட்டத்தின் மூலம் பெற்ற உலக தலைவன் என் தானே தலைவர் கலைஞரை நான் முதலில் வணங்கிவிட்டு இல்லை குணநிதியே இனமான தளபதியே வென்றவனே மனதில் நின்றவனே வல்லவர்க்கு வல்லவனே வரலாற்று நாயகனே நெருப்பிலே நனைந்தாலும் நெருஞ்சி முள்ளில் நடந்தாலும் கருப்பு சிவப்போடு களத்திலே நிற்பவனே முன்னேற்ற கழகத்திற்கு மூன்றாவது தலைமுறையா கிடைத்த தண்ணீரில்லா தலைவனே ஏழைகளின் எங்களின் ஒருவனே இன்ப தமிழ்நாட்டில் எங்களுடைய முதல்வனே நீ சுற்றிய இடமெல்லாம் வெற்றியின் வேந்தனே இரண்டாம் கலைஞனே இனமான தலைவனே உன்னுடைய சாதகத்தில் நான்கு கட்டத்தை சில பேர் பார்த்தான் எட்டு கட்டத்தை சில பேர் பார்த்தான் பதினாறு கட்டத்தை பார்த்து சில பேர் சொன்னா உனக்கு முதல்வராகும் கட்டம் இல்லை என்று கிளி சோசிய சொன்னவனையெல்லாம் ஓட வைத்து விளங்குகின்ற முதல்வா உங்களையும் வணங்கிவிட்டு என் உரையை தொடங்குகின்றேன் நடைபெறுகின்ற கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களுக்கு

பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய முதற்கன வணக்கம்